உலகத்தில் படுபயங்கரமான ஆய்வுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கு. மனிதன் எப்படி பிறந்தான், வானத்திலிருந்து பிறந்தானா அல்லது பூமியிலிருந்து பிறந்தானா என்ற ஆய்வுகள் கூட போய்கொண்டிருக்கு. உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து Bavani Sanmugam. நான் நலமாக இருக்கின்றேன், நீங்களும் நலமாக இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் வாருங்கள். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான காணொலியை பார்ப்போம். இன்றைக்கு இந்த விஞ்ஞான உலகம் யாரை காப்பாற்றுகின்றது, யாருக்கு சாதகமாக இருக்கின்றது, யாருக்கு பாதகமாக இருக்குது என்றதை பார்ப்போம். அடித்து சொல்லலாம், நூற்றுக்கு ஆயிரம் வீதம் முதியவர்களை இந்த விஞ்ஞான உலகம் பாதுகாத்து கொண்டிருக்கு. எப்படி என்று சொல்லி சொன்னால், அவர்கள் இன்றைக்கு மருந்து மாத்திரைகள் இல்லாமல் அவர்களுடைய வாழ்க்கை இல்லை. அவர்கள் விடிய எழும்பினதும் உடனே போடுறது தங்களுக்குரிய மாத்திரைகளைத்தான். இப்போ அவர்கள் வந்து அந்த நோய் நொடி படுக்கைக்கு போகாமல் அவர்களை இயங்க வச்சு கொண்டிருக்கிறது இந்த மருந்து மாத்திரைகளும் அவர்களுக்காக கொடுக்கப்படுகின்ற பராமரிப்புகளும் பாதுகாப்புகளுமாக இருக்கின்றது. அதே நேரத்தில் அவைகளுக்கு நல்ல பொழுதுபோக்கு இருக்கின்றது. இன்றைக்கு வீடுகளில் உள்ள தொலைக்காட்சி பெட்டிகளே அவர்களுக்கு பொழுதுபோக்காக மாறி இருக்கின்றது. நாங்கள் முன்பு எல்லாம் எதிர்பார்த்த மாதிரி இந்த தாத்தா பாட்டியோடு எங்களுடைய அடுத்த தலைமுறை பேரன் பேத்திகள் இருந்தால் அவர்களுக்கு தாத்தா பாட்டி நல்லதை கற்றுக் கொடுத்து விடுவார்கள் என்ற வாய்ப்புக்கெல்லாம் இன்றைக்கு இடமில்லை ராசா என்று தான் சொல்ல வேணும். இது வந்து வெளிநாடுகளில் பலருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஏனென்று சொல்லி சொன்னால், பலருடைய பெற்றோர்கள் சொந்த நாட்டிலேயும் அவர்கள் வெளிநாடுகளிலேயும் இருக்கிறதால அவர்கள் தங்களுடைய பிள்ளைகளை வந்து தங்களுடைய வளர்க்கின்றார்கள். தாத்தா பாட்டியோடு வளர்றதுக்கான வாய்ப்பில்லை என்று நிறைய பேர் கவலைப்பட்டு கொண்டிருப்பீங்கள். ஆனால் இங்கே இருக்கின்ற தாத்தா பாட்டிகளின் கைகளில் உங்களுடைய குழந்தைகளை கொடுத்தால் அவர்கள் பாதுகாப்பார்களா என்றது பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கின்றது. அதே நேரத்தில் இன்றைக்கு இளந்தலைமுறை அல்லது நடுத்தர வயதினர், முதலாவது நடுத்தர வயதினரை பார்ப்போம். இப்போ நடுத்தர வயதினர் வந்து தங்களுக்கு ஒரு நோய், இன்றைக்கு இந்த அவசர உலகத்தில் உணவுகளால் கூட பல நோய்களை எல்லோரும் சுமந்து கொண்டு தான் இருக்கிறோம். அப்போ அந்த நடுத்தர வயதினர் வந்து நோயண்டா கூட மறைக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஏனென்று சொல்லி சொன்னால், ஏற்கனவே அவர்களுடைய பெற்றோர்கள் இங்கே நோயாளர்களாக அவர்களுடைய வாழ்ந்து கொண்டிருக்கணும். அப்போ அடுத்ததாக இந்த நடு நடுத்தர வயதினரும் தங்களுக்கு நோய் என்று சொன்னால் இந்த குடும்பம் வந்து ஒரு எப்படி மகிழ்ச்சியாக வாழ்கிறது? எல்லோரும் வந்து அந்த நெகட்டிவ் பக்கங்களை தட்டி தட்டி உரசி உரசி எழுப்பி கொண்டிருக்கும் போது இந்த குடும்பத்தில் யாருக்குமே மகிழ்ச்சி இருக்காதால அந்த நடுத்தர வயதினர் அவர்களுக்கு என்ன இருந்தாலும் அதை மூடி மறைத்து கொண்டு தங்களுடைய கடமைகளை தங்களுடைய பெற்றோர்களை அல்லது மாமன் மாமியையோ அல்லது வீட்டில் உள்ள பெரியவர்களையும் பார்த்து கொண்டு தங்களுடைய பிள்ளைகளையும் பேர பிள்ளைகளையும் பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இந்த நடுத்தர வயதினர் ரெண்டும் கெட்டா நிலைமையில் தங்களுக்கு எது நடந்தாலும் பிரச்சனை இல்லை, இந்த குடும்பத்தை கரை சேர்ப்போம் என்ற ஒரு நிலைமையில் வாழ்ந்து கொண்டிருக்கணும். இதையும் தாண்டி இந்த இளந்தலைமுறை என்ற ஒரு தலைமுறை மிகவும் ஒரு கேள்விக்குறியான ஒரு தலைமுறையாக இன்றைய இந்த உலகத்தினால் வழிநடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. அவர்களை ஏதோ ஒரு இயந்திர மனிதர்களாக, இயந்திர புறவிகளாக சித்தரித்து கொண்டு அவர்களுடைய அந்த எதிர்காலத்தில் நலனற்று அவர்களை தாங்கள் ஒரு பயன்படுத்துகின்ற பொருட்களாக, இப்போ வெளிநாடுகளில் வந்து பெற்றோர்கள் பிள்ளைகளை பெற்றாலும் அதை அந்த பிள்ளைகளை வளர்ப்பவர்களாக அரசாங்கம்தான் இருக்குது. அவர்கள் தான் அதை அந்த பிள்ளையை எந்த இடத்துல வச்சிருந்து என்ன பலனை அடைய வேணும், இவர் எதிர்காலத்துக்கு எப்படி இவர் பயன்படுத்தப்பட வேணும் என்ற தீர்மானங்களை எல்லாம் எடுக்கிற இடத்துல அரசுகள் தான் இருக்கின்றது. இப்போ எங்கட நாடுகளில் இன்னும் அது வரையலை, ஆனால் வரப்போதுண்டு பல அறிகுறிகள் தென்படுகின்றது. அப்போ இவர்கள் தான் உண்மையிலேயே ஒரு பாவப்பட்ட ஜென்மங்களாக, அது யுத்தமாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு யுத்தம் நடக்கிற நாடுகளில் எவ்வளவோ குழந்தைகள் குண்டில் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்களுக்காக குரல் கொடுக்கறதுக்கு இந்த உலகத்தில் பெரியவர்கள் யாரும் இல்லை, எங்களுடைய எங்களுடைய பெற்றோர்கள் யாரும் இல்லை. ஏனென்றால் அந்த யுத்தங்களை நடத்துகிற இடத்துல இருப்பவர்களை வந்து எங்களுக்கு பெற்றோர்களாக பெற்றோர் என் என்னுடைய பெற்றோர்கள் தரத்தில் இருக்கிற வயதுடையவர்களாக இருக்கிறதால அப்போ என்னுடைய பெற்றோர் எப்படி இருப்பார்கள், என்னுடைய பெற்றோருடைய மனநிலை எப்படி இருக்குமென்றது என்னால் உணர முடிகின்றது. அவர்கள் வந்து ஒரு இரக்க குணமற்றவர்களாக தாங்கள் என்ற தா திமிரோடையும் ஆணவத்தோடையும் தங்களுடைய பிள்ளைகளுக்கோ தங்களுடைய பேர பிள்ளைகளுக்கோ அல்லது அந்த அடுத்த தலைமுறையினரை வளர்த்து எப்படி பாதுகாக்கின்ற ஒரு பக்குவ மனநிலை அற்ற ஒரு மனிதர்களாக அவர்கள் இங்கே எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறது தான் இந்த யுத்தங்கள் நடக்கிறதுக்கு காரணமாக இருக்கின்றது. உண்மையிலேயே இந்த யுத்தங்களை வந்து முடிவெடுக்கிறது வந்து பெரியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இன்றைக்கும் நீங்கள் பார்க்கலாம், இன்றைக்கும் இப்போ எங்களால் வந்து எங்களுடைய பெற்றோர்களின் சொற்களை தட்டி நடக்க இயலாது. நடந்தால் அவர்கள் வந்து நெகட்டிவாக யோசிப்பார்கள். அந்த நெகட்டிவ் எங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்கின்றது. அவர்கள் வந்து வெளியில் சொல்லாவிட்டாலும் மனதுக்குள்ளே நினைத்தால் அந்த நெகட்டிவ் சிந்தனைகள் எங்களை தடுக்குது.
தடுத்து அது எங்களுக்கு பின்விளைவுகளை பாதிப்புகளை கொடுக்குது. அதே போலத்தான் இந்த யுத்தங்களும் வந்து நெகட்டிவ் பக்கத்தால் தான் நடக்குது. இப்போ உலகத்தில் சனத்தொகை கூடிட்டுது, அதுக்காக நாங்கள் குறைக்க வேணும் என்று சொல்லி சொன்னால் அதை முடிவெடுத்த ஆக்கள் நடுத்தர வயதினரும் இல்லை, இளம் தலைமுறையினரும் இல்லை, முதியவர்கள் தான் எடுத்திருக்கணும். இன்றைக்கு உலகத்தில் உள்ள ஆட்சியாளர்கள் தலைவர்களை பார்த்தா எல்லோருமே முதியவர்களாகத்தான் இருக்கிறார்கள் பெரும்பான்மையாக. அடுத்த வந்து எங்களுடைய சிறுவர்களின் கையில் வந்து அவர்கள் தாங்களாகவே தங்களை அழித்து கொள்கிற அளவுக்கான வாகன வசதிகள் கொடுக்கப்பட்டிருக்குது. அதில் வந்து இலங்கையில் உண்மையிலேயே அதை சொல்லிய வேலை இல்லை. இப்போ வாங்கி கொடுக்குறதுன்னு நாங்கள், வாங்கி ஓடுறவர்களும் நாங்கள், பிறகு ஒரு விபத்தொன்று நடந்தோடனே அதற்காக போர்க்கொடி தூக்குறவர்களும் நாங்களாக, வண்டி வாகனங்களில் போகாதவர்கள் யாருமே இல்லை என்ற அளவுக்கு தான், யாருமே பயன்படுத்தாமல் இருக்கிறவர்கள் இல்லை என்ற அளவுக்கு தான் இருக்குது. இப்போ ஜோதிடம், இப்போ நாங்கள் இந்த குறிப்பு பார்க்க போய்க்க கூட அந்த ஜோதிடர் அதில் சொல்லுவார், நீங்கள் கார் வாங்க போகிறீங்கள், புதுசாக வந்த மோட்டார் பைக் வாங்க போகிறீங்கள், வெளிநாட்டுக்கு போக போகிறீங்கள், இதெல்லாம் இந்த குறிப்பில் நாங்கள் புறக்கேக்கே எழுதி இருக்குது. எங்களுடைய குறிப்பில் நாங்கள் வாகனம் பா பயன்படுத்துவோமோ அல்லது வெளிநாட்டுக்கு போவோமோ, அறிவுக்கான என்ன வச ஆயுதம் எங்களுக்கு கிடைக்க போகின்றதோ அதையெல்லாம் எங்களுடைய குறிப்பு எழுதி வச்சிருப்பதாக எல்லா ஜோதிடர்களும் சொல்லி எல்லோருக்கும் வந்து இந்த வியாபாரத்தை வடிவாக செய்யணும். இந்த ஆயுதங்கள் என்ன வாகனங்களை வாங்குங்கோ, ஓடிப்போங்கோ, அதில் போய் கொண்டே மோதுங்கோ, அதுக்கேற்ற மாதிரி கொம்பனிகள் எல்லாம் வந்து லீசிங் எல்லாம் போட்டு வாகனங்கள் எல்லாம் கொடுத்து ஓட வச்சு பிறகு கொல்ல சாகடித்து போட்டு பிறகு நாங்களே போராடணுமென்று தூண்டுற அளவுக்கு இந்த இளந்தலைமுறை வந்து இப்படித்தான் பயணித்து கொண்டு இருக்குது. இப்போ இதில் வந்து அதிகமாக அநேகமாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது வந்து எங்களுடைய இளந்தலைமுறை தான். இவர்களை வந்து நாளைக்கு இந்த உலகத்தில் இவர்களுடைய காலம் எப்படி இருக்கும் என்று தெரியாத அளவுக்கு வளர்க்கப்பட்டு கொண்டிருக்குது என்று சொல்லி சொல்லிக்குள்ள என்ன நாங்கள் யோசிக்க வேண்டியிருக்குன்னு சொல்லி சொன்னால், இப்போ எங்களுடைய பெற்றோர் தரத்தில் இருப்பவர்கள் வந்து தாங்கள் ஒரு ஆயிரம் காலம் வாழ வேணும் என்று ஒரு மனநிலையோடு இருக்கணும். இப்போ முந்தி சொல்லி இந்த ஜ சித்தர்களெல்லாம் வந்து ஆயிரம் வருஷம் ரெண்டாயிரம் வருஷம் எல்லாம் வாழ்ந்தவ, சாகாமல் இருந்தவ, சாகாவரம் பெற்றவைன்னு சொல்லி இப்போ இப்படித்தான் அவர்கள் யோசிப்ப யோசிக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். அதால தான் அவர்கள் தாங்கள் எவ்வளவு காலத்துக்கும் இருந்து தங்களுடைய தீர்மானங்களை நிறைவேற்றுவோம் என்ற நோக்கத்தில் தான் அடுத்த தலைமுறையை வந்து சரியாக வளர்க்குறதுக்கான அல்லது சரியாக அவர்களுக்கு எதை கொடுக்க வேணும், எதை ஆபத்தற்றது என்றது எல்லாத்தையும் யோசிக்காமல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ எங்களுடைய உணவு பழக்கம் கூட எங்களை கொண்டுடும் பாதியில்.
கொடிய நோய்கள் எல்லாம் மனிதர்களுக்கு வந்து கொண்டே இருக்குது. அதுக்கெல்லாம் என்ன காரணம்? விஞ்ஞானம் அதிக வளர்ச்சி, விஞ்ஞானம் அதிக அளவுக்கு அதிகமாக வளர்ந்திருக்கிறதால நாங்கள் அதற்குள்ளே பழக்கப்பட்டு வாழ்கிறோமே தவிர ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை வாழ்கிறதுக்கு எங்களால் எந்த ஒரு வாய்ப்பும் இங்கே கொடுக்கப்படையில்லை. எனக்கு வேண்டாம்னு சொன்னாலும் இல்லை வேணும், இதை நீ செய்தே ஆக வேணுமென்ற ஒரு நிர்பந்தத்துக்குள்ளே தான் மக்கள் தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அரைவாசியும் வந்து அவர்களால் சில விடயங்களை பல விடயங்களை தவிர்க்க முடியாமல் இருக்கிறது. அது முக் முட்டாள்தனமாக இருந்தாலும் சரி, அதிவேகமான வளர்ச்சிகளாக இருந்தாலும் சரி, அதுக்குள்ளே மக்கள் தூண்டப்பட்டு இழுத்து கொண்டு செல்லப்படுகின்றது. அடுத்த வந்து இந்த அடுத்த தலைமுறை வந்து முற்று முழுதாக எங்கட நாடுகளில், மேலத்தேச நாடுகளில் அவர்கள் அந்த இளந்தலைமுறையை திட்டமிட்டு வளர்த்து கொண்டு போகிறார்கள் அவர்கள் தங்களுடைய பயன்பாட்டுக்காக. ஆனால் எங்கட நாடுகளில் வந்து இன்னும் சரியான திட்டமிடல்கள் அவைகளுக்கு இல்லை. அதனால் வந்து அவைகள் வந்து ஒரு அமைதியான ஒரு மனநிலையிலும் இல்லை. அந்த இளந்தலைமுறை பிள்ளைகளோட இளைஞர்கள், யுவதிகள் அல்லது சிறுவர்களோட வந்து ஒரு மனம் ஒன்றிச்சு பேசக்கூடிய அளவுக்கு இங்கே யாரும் இல்லை. அவர்கள் வந்து ஒரு கவனிப்பாரற்ற நிலையில் வாழ்கிற மாதிரி தானே. ஏதோ கொடுக்குறோம், சாப்பிட்றதுக்கு கொடுக்குறோம், உடுக்கிறதுக்கு கொடுக்குறோம், கல்வியை கொடுக்குறோம், இதுதான் எல்லாம் கொடுக்குறோமே ஒழிய இந்த மன ஆறுதலையும் அந்த அமைதியையும் அந்த நிம்மதியையும் அந்த குழந்தைக்கோ அல்லது அந்த இளைஞன் யுவதிக்கோ எது தேவை என்ற பக்கத்தை ஆராய்ஞ்சு அவர்களுடைய மனதில் உள்ள குறைகளை கண்டுபிடிச்சு அதை நிவர்த்தி செய்கிறோமா என்று சொல்லி சொன்னால் இல்லை. இப்படித்தான் இந்த விஞ்ஞான உலகம் எங்களுக்கு பயன்பட்டு கொண்டிருக்கிறது உண்மையிலேயே. அதனால தான் நான் ஒன்று யோசிக்கிறேன் என்னென்னு சொல்லி சொன்னால், இப்போ இந்த இறப்பும் பிறப்பும் நின்று விட்டால் இந்த உலகத்தில், இது ஒரு கற்பனை, இந்த என்னுடைய ஒரு கற்பனை, இறப்பும் பிறப்பும் இல்லாமல் நின்று விட்டால் இப்போ இருக்கிற இந்த மனிதர்களே எவ்வளவு காலம் வாழ ஆசைப்படுகிறோமோ? ஏனென்றால் யாரும் யாருக்கும் விட்டு கொடுப்பதற்காக இல்லை. இப்போ மூத்த தலைமுறை இருக்க மூன்றாவது தலைமுறை வாழ தகுதியற்றவர்களாக மடிந்து போவது எந்த அளவுக்கு இது கடவுளுக்கு கூட ஒரு நியாயமற்ற செயலாக நான் பார்க்குறேன். அப்போ அதனால் நாங்கள் யாருமே சாக வேண்டாம், அதே போல் யாருமே இனி பிறக்க வேண்டாம் என்று இருந்து விட்டால் எல்லோரும் எவ்வளவு காலம் நாங்கள் வாழ ஆசைப்படுகிறோமோ அவ்வளவு காலம் வாழ்ந்துவிட்டு நாங்களே எங்களுக்கு இந்த வாழ்க்கை பிடிக்கலை, வெறுத்துடுது, எவ்வளவு காலத்துக்கு தான் இங்கே இருக்கிறது, இந்த உயிரை மாய்த்திடுவோம், விட்டுடுவோம் என்று சொல்லி நிம்மதியாக அல்லது விருப்பத்தோட விடுறது சிறப்பாக இருக்கும் என்று நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் பதிவிடுவதோடு எனக்கு உங்களுடைய ஆதரவையும் மேலும் தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.